முஸ்லிம் சமூகத்துக்குள் அடிப்படைவாதத்தை விதைத்து வருகின்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள Super Muslim அமைப்பின் தலைவர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ள பலரும் விரல் நீட்டி காட்டுகின்ற டொக்டர் ரயீஸ் அவர்களுடனான பேட்டியின் மூன்று பாகங்களை நாங்கள் ஏற்கனவே ஒளிபரப்பி இருந்தோம். இது நான்காவது பாகம்.
உங்கள் புதிது செய்தித்தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
அண்மையில் அக்கரைப்பேட்டைச் சேர்ந்த ஒரு மௌலவி ஒருவர் இந்த சமூகங்களுக்கு இடையிலான நல்லுறவு பற்றி பேசும்போது ஒரு மாற்று மதத்தவர் அவர் சமைத்து தரும் அல்லது சுட்டு தருகின்ற ஒரு முறுக்கை கூட இஸ்லாமியர்கள் சாப்பிடக்கூடாது, இஸ்லாமியர் அல்லாத ஒருவர் தயாரித்து தருகின்ற சமைத்து தருகின்ற ஒரு முறுக்கை கூட நாங்கள் சாப்பிடக்கூடாது, அப்படி அதை வாங்கி சாப்பிடுவதால் தான் ஒரு சமூக நல்லிணக்கம் ஏற்படும் என்றால் அந்த சமூக நல்லிணக்கம் எங்களுக்கு தேவையில்லை என்று மிகவும் ஒரு அலட்சியமாக பேசியிருந்தார். அது இந்த சமூக ஊடகங்களில் எல்லாம் பரவி இருந்தது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். சமூக நல்லிணக்கம் பற்றிய உங்களுடைய பார்வையை பற்றி சொல்லுங்கள்.
சாப்பாடு முதலாவது அவர் சொல்கிறார், அந்நியமான ஒருவன் சமைச்சு சார சாப்பாடை முறுக்கு என்று சொல்கிறார்.
ஒரு முறுக்கு என்று சொல்கிறார்
அது வந்து அவர் ஓ முறுக்கு என்று சொல்ல கூட என்னென்று சொன்னால், அப்படி பார்க்க போனால் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாத்தை படித்து கொடுக்குற ஒரு ஆளாக தான் இருக்கிறார்.
அவர். அங்கே இறைச்சியை பற்றியோ மீனை பற்றியோ சொல்லவில்லை. ம்
என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எத்தனையோ சம்பவங்கள் வருது. இரவு நேரத்தில் ஒரு சின்ன அந்நிய ஒரு பிள்ளை வந்து கையை பிடிச்சி கூப்பிட்டா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே போய்த்துருவாங்க.
ம்
எத்தனையோ காபிர்கள வீடுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்ருக்காங்க.
ம்
அதில் வேதக்காரர்களோட வீடுகள்லையும் சாப்பிட்ருக்காங்க, மற்றவங்களோட இதுலேயும் சாப்பிட்ருக்காங்க. அவங்க நஞ்சூட்டப்பட்ட ஒரு சம்பவமும் சாப்பிட்டு கொடுத்த அது உணவு, அது முறுக்கு அல்ல, அது வந்து ஒரு மாமிச உணவு.
ஒரு யூத பெண் சமைத்து கொடுத்த உணவில் தானே நஞ்சூட்டப்பட்டு கொடுத்தது. ஆ
அப்போ அந்த மாமிச உணவு கூட வேதக்காரர்கள் அறுத்த உணவை நாங்கள் சாப்பிடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது.
ம் ம்
அடுத்தவங்க கூட அடுத்தவங்க அந்த இறைச்சி அல்லாத உணவாக இருக்கும்போது, ரொட்டியாக இருக்கும்போது எல்லாரும் சாப்பிடலாம்.
ம்
அப்படி பார்க்க போனால் இந்த ஃபேக்ட்ரியில் வர ப்ராசஸ் ஃபுட் ப்ராசஸ் ஃபுட்டுன்னு இருக்குதானே, இப்போ இந்த இப்போ இப்போ இன்ஸ்டன்ட் ஃபுட்டு ப்ராசஸ் ஃபுட் தான் நம்ம நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சாப்பிட்றோம், யாருன்றே தெரியாது.
ம் ஒரு ஒரு நூடுல்ஸ் யார் செய்கிறாங்கன்னே தெரியாது.
ஆனால் அது செய்கிறது உண்மையாகவே வந்து மா ஒரு ஒரு பிஸ்னஸ் மாஃபியா, அதாவது கோஆப்ரேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க பிஸ்னஸ் பர்பஸில் மனுஷர்களுடைய நலவை நாடாமல் எங்களோட இரக்கத்தில் அவங்க அதை செய்யலை.
ம் ம்
எங்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்கிறதுக்காக செஞ்சதை தானே நாங்கள் நாளாந்தம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ஆ அதுக்குள்ளே தேவைப்பட்ட கெமிக்கல் எல்லாமே போடுறாங்க.
அப்போ இதை அதாவது அவங்க குறைஞ்ச இதை போட்டு எவ்வளோ கூடிய லாபங்களை அடைய முடியுமோ எங்களை சாக வச்ச தான் அவங்க அதில் லாபத்தை அடைய இயலுமென்றாலும் சரி, அப்படி கோஆப்ரேட்காரங்களோட சாப்பாடுகளை தான் நாங்கள் சாப்பிடும்போது எங்களோட தாய் வழி தாய் வழி சொந்தக்காரர்கள், அதே போல் தந்தை வழி குடும்பமாக சேர்ந்தவர்கள், அவர்கள் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவர்கள் எங்கள் தாய் வழியை சேர்ந்தவர்கள், எங்கள் நாட்டுக்காரர்கள், எங்களோட ஊர்க்காரர்கள், எங்களோ விரும்பக்கூடியவர்கள்.
ம் ம் சமூகம். ம் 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 ம்
நாங்கள் எங்களை நாங்கள் ரோட்டில் அடிபட்டு கடந்தோம்னா எங்களை வந்து தூக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடியவர்கள், எங்களுக்கு எங்களோட அந்யோன்யமாக வாழக்கூடிய மக்கள். அவங்களுக்கு எங்களை இரக்கத்தில் அவங்க கொண்டு சமைச்சு தாராங்க என்று சொல்லும்போது அது வேதக்காரர்களாக அவர்கள் இல்லாத பட்சத்தில் அது மாமிசம் இல்லாமல் இருக்குமா இருந்தால் நாங்கள் சாப்பிடலாம். அந்த மாமிச உணவாக இருந்தாலும் கூட இப்போ நாங்கள்லாம் ஹாஸ்டலில் இருந்த காலங்கள், சிங்கள மக்களோட பழகின காலங்களில் நாங்கள் போயிட்டு அந்த இடத்துல கோழி அறுத்து அவங்களுக்கு ஆடை அறுத்து கோழி அறுத்து நாங்கள் கொடுத்து அவங்கள்ட்ட சமைச்சு சாப்பிடுவோம்.
ம்
அது மாதிரி நாங்கள் வட்டலப்பம் நல்ல முறையில் வட்டலப்பம் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களே கொண்டு வருவாங்க. எங்களோட ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வேலை செய்கிற நேரத்தில் அந்த மக்கள் கொண்டு வருவாங்க. அது அதுக்குள்ளே அவங்க எங்களை மதம் மாற்ற போகிறதும் இல்லை. அப்படி ஒரு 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 இப்படியான கருத்துக்களை
நாங்கள் அதை சாப்பிடுவதனால் இஸ்லாத்தை விட்டு விலக போவதும் இல்லை, போவதும் இல்லை.
போவதும் இல்லை, அவர்கள் இஸ்லாத்துக்கு வரப்போவதும் இல்லை. அது வாரங்கிறது எங்களோட செயலை பார்த்து.
ஆ
ஒரு முறுக்குக்குள்ளால ஏமாறுற சமூகம் இல்லையே, நாங்களும் ஏமாற மாட்டோம், அவங்களும் ஏமாற மாட்டாங்க.
ஆ
இப்படியான கருத்துக்களை முன்வைக்கிறவங்களை இந்த ஜமியத்துல் உலமா என்ன செய்யணும், இந்த பள்ளிவாசல்ல நிர்வாகங்களை என்ன செய்யணும், அவங்கள எடுத்து ரீஹாபிலிட்டேட் பண்ணணும். அவங்க உண்மையாக என்ன சொல்ல வாராங்க, புனர்வாழ்வு வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து.
ஒரு புனர்வாழ்வு வழங்க வேண்டும்.
ஏனென்றால் அவங்க உண்மையாக முதலாவது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இன்னொரு ஆள் சொல்கிறத நினச்சி நாங்கள் என்ன செய்யலாது, அவங்களுக்கு பத்து வாக்குல கொடுத்து அவங்கள காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து அவங்கள புலனாய்வுத்துறைக்கு கொடுத்து அவங்கள பெருசாக அவங்களுக்கு எதிராக பேசி நாங்கள் பெரிய ஆள் ஆகிற அந்த விஷயங்களை விட்டுட்டு அவங்கள காலடியை போயிட்டு அவங்கள சிநேகபூர்வமாக அவங்கள சந்தித்து நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க, எந்த குர்ஆன் ஆயத்தை வச்சு இதை சொல்ல வாரீங்க, எந்த ஹதீஸை வச்சு இதை சொல்ல வாரீங்கன்று அதுக்கு அடுத்த குர்ஆன் ஆயத்துக்களை அவங்களுக்கு முன் வச்சு ஹதீஸ்கள் அவர் ஒரு மௌலவியின் அடிப்படையில் அவருக்கு அந்த ஹதீஸ்களை அந்த குர்ஆன் ஆயத்துக்களை முன் வச்சு சஹாபாக்களோட வழிமுறைகளை முன் வச்சு நான் அதுக்கு தயாராக இருக்கிறேன். இப்போ நீங்கள் அவர்கிட்ட என்ன கூட்டிட்டு போனீங்கன்னா நான் அவரோட வீட்டுக்கு வந்து அவரோட பேசுவேன். ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இப்படி நீங்கள் சொன்னீங்களா, முதலாவது நாங்கள் கேட்கணும் அவர் அப்படி சொன்னாரான்னு சொல்லி. ஏன்னா இப்போ இன்றைக்கி மீ மீடியாவா அது அவருக்கு அதுக்கு முன்னுக்கு கொண்டு பேசியிருப்பார், பின்னு கொண்டு பேசியிருப்பார்.
இல்லை இல்லை, அது சமூக ஊடகங்களில் வீடியோவாக வந்தது.
இப்போ அப்படி தானே கட் பண்ணி பட் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஒரு ஆளை சித்தரிக்கணும் என்றதுக்கான மீடியாவுடைய உங்களோட மீ நீங்கள் ஆக சிக்கலான ஆக்கள் இந்த உலகத்தில் ஆகப்பெரிய இன்றைக்கு வார் வந்து மீடியா மீடியா வார்.
ஆ கருத்தை திரிவுபடுத்துதல். <laughs> ஆ ம் ம்
மீடியாவால் ஒரு ஆளை அப்படியோ அடித்து நாசமாக்கி அவர் இல்லாமையும் ஆக்கிடும். ஒன்றுமில்லாத ஒரு ஆளை பெரிய ஆளாக ஒரு ஒரு ஸ்க்ரீனுக்குள்ளே வாழ்கிற உலகம் தான் இன்றைக்கு உலகம். அப்படியானவங்களை நாங்கள் கட்டாயம் சந்திக்கணும். நீங்கள் அவரோட பேசுனீங்கன்னா நாம் நிச்சயமாக அவரை போய் சந்திப்போம். அவரோட ஒரு சிநேகிதபூர்வமான ஒரு ஒரு கலந்துரையாடலை செஞ்சு அவர் என்ன கருத்து சொல்லுவாராருங்கிறத நாங்கள் கேட்டு அவருக்கு நாங்கள் அந்த விஷயங்களை சொல்லி அவருக்கு ஒரு புனர்தாபனம் கொடுக்கணும்.
இப்போ Super Muslim வந்துட்டு அதில் தலைவர் வந்துட்டு ரைஸ் டாக்டர் என்றெல்லாம் இருக்குது அப்படியெல்லாம் சொன்னாங்க தானே. இந்த அரசாங்கம், இந்த அரசு சொல்லிக்கொண்டே இருக்கிறதா அல்லது உங்களை விசாரித்தும் இருக்கிறதா?
நல்ல கேள்வி. விசாரணை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஆறு வருடங்களாக ஆறு வருடங்களாக இலங்கையில் இருக்கிற எல்லா இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸும் என்ன விசாரித்து முடிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ டிஐடியில் இந்த விசாரணை வந்து பெரும் ஒரு ஒரு பெரிய இந்த லோடில் ஒரு ஃபைல் நிறைய இருக்குது. அதே போன்று எல்லா army intelligence, S I S, N I B, C I D, அதே மாதிரி S T F int, air force int, navy int, அதே மாதிரி ஸ்பெஷல் பிரான்ச் என்று சொல்லி என்னென்ன என்னென்ன எம்ஓடி என்று சொல்லி கொண்டு வருவார்கள், எம்ஐசி என்று சொல்லி கொண்டு வருவார்கள். இந்த எல்லா இன்ட்டும் வந்து என்னோட நல்ல தாராள தாராளமாக ஆறு வருடமாக தொடர்ச்சியாக என்னுடைய கதவுகள் திறந்து கிடக்கின்றது.
விசாரிச்சு ம்
அவர்கள் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல் டியூட்டி முடிஞ்சால் அடுத்து அவங்களோட இருக்கிறது தான்.
டியூட்டி
அப்போ அவங்க வந்து விசாரித்ததன் அடிப்படையில்
என்ன எல்லாம் விசாரித்தார்கள்?
எங்களோட அம்மாட அம்மா, வாப்பாட வாப்பா, அவங்க எப்போ பிறந்த, இந்த ஸ்கூலில் படித்த சகோதரங்கள், அது இதுன்னு சொல்லி விசாரித்து சகலதையும் விசாரித்து அதன் மூலமாக இஸ்லாத்தை பற்றிய ஒரு தெளிவான அறிக்கையை எனக்கு கொடுக்க கிடைத்ததை எடுத்து நான் கடும் சந்தோஷப்படுகின்றேன். அடுத்தது அவர்கள் மிகவும் ஒரு நியாயமான முறையில் நடந்து கொண்டார்கள்.
ம்
ஏனென்றால் இவ்வளவு முஸ்லீம்கள் எனக்கு எதிராக இவ்வளவு முறைப்பாடுகளை செய்தும் கூட என்னை ஒரு நிமிடம் கூட
உங்களுக்கு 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 எதிரான முறைப்பாடுகள் முஸ்லிம்களிடமிருந்து தானே போயிருந்தது.
முஸ்லீம்கள் தான் முஸ்லீம்களிடமிருந்து தான் சென்றது.
ம்
அந்நிய மக்கள் எதுவும் செய்யவில்லை.
அதுவும் அந்த இஸ்லாமிய இயக்க ரீதியான முரண்பாடு.
இயக்க ரீதியான முரண்பாடுகள் தான் அதில் மெயின். அடுத்து தனிப்பட்ட முறையில் நான் ஒரு எம்ஓச்சாக நிறைய பேர் ட்ரக் டீலர்ஸ், அதே மாதிரி இந்த சமூக விரோத குற்றங்கள் செஞ்சாங்கள இருபது வருடங்களாக நான் கடுமையாக தண்டித்திருக்கிறேன்.
ம்
அந்த இடத்துல நான் கடுமையாக இருப்பேன்.
ம்
அதில் என்னால் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டவர்கள், இயக்க ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சகரானிய வரம்பு மீறிய எல்லைக்குள்ளே போன வஹாபிசங்களை எதிர்த்த விஷயத்தில், ஜமாத் இஸ்லாமியிட அந்த கருத்துக்களை எதிர்த்த விஷயங்களில் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், அப்படியானவர்கள் மற்றும் எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், அவர்கள் இவ்வளவு முறையீடு செஞ்சும் கூட அரசாங்கம் இந்த பாதுகாப்புத்துறையினுடைய இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து எந்த என்னுடைய விடயத்தில் அவங்க என்ன அவர்கள் விரும்பியிருந்தால் பதினெட்டு மாதங்கள் இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிஸ்ட் ஆக்டுக்கு கீழே எந்த விசாரணையும் இல்லாமல் அவங்க தடுப்பு காவலில் வைத்திருக்கலாம்.
பாதிக்கப்பட்டவர்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரித்திருக்கலாம்.
அவர்கள் ஒரு செகண்ட் கூட என்னை அப்படி வைக்கவில்லை.
என்பது அவர்கள் மீது எனக்கு மிகுந்த ஒரு ஒரு நன்னம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கின்றது.
ம்.
அதே போன்று அவர்கள் என்னை ஒரு ஒரு தரக்குறைவான ஒரு வார்த்தை கூட அவர்கள் என்னிடம் ஆறு வருட விசாரணையில் தரக்குறைவாக ஒரு வார்த்தை கூட அவர்கள் பேசியதும் இல்லை, அப்படி நடந்ததும் இல்லை.
நடந்து கொண்டதில்லை, பேசியதில்லை.
என்னோடு மிகவும் சிநேகமான முறையில், மிகவும் நீதியாக, நியாயமாக, ஆனால் அவர்களுடைய கடமையை செய்வதற்கு நான் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தேன். இப்போ நான் ஒரு தங்கம் என்று சொன்னால் தங்கம் பரிசுத்தப்படுத்தப்படுறதா இருந்தால் அது நெருப்பில் போடப்படணும்.
ம்.
தங்கம் நெருப்போட நெருப்போட கோவிக்க இயலாது. அப்போ என் நான் நல்லமண்டு ஒரு அறிக்கையை அவங்க தாரதாக இருந்தாலும் விசாரிச்சு தான் தரணும்.
ம்.
அந்த அடிப்படையில் அவங்களோட விசாரணைக்கு நான் முழுக்க முழுக்க அவங்களுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுத்தேன். அந்த வகையில் அவங்க விசாரணை செய்தார்கள். அடுத்ததாக நான் குறிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம்தான், இப்போதைய ஜனாதிபதியும் இப்போது இருக்கின்ற இந்த அரசாங்கமும் அவர்கள் மிக நிதானமாக இந்த விஷயத்தை கடைபிடித்தார்கள்.
ம்.
அதில் முதலாவது இந்த பார்லிமெண்ட் ஸ்பீச், இந்த பார்லிமெண்ட் ஸ்பீச்சில் அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, இப்படி சவுதி அரேபியாவுடைய தூதரகத்துடைய ஒரு இஃப்தார் ப்ரோக்ராமுக்கு நாங்கள் போன நேரத்தில் ஜமியத் உலமாவை சேர்ந்தவர்கள் இப்படி Super Muslim சம்பந்தமாக நீங்கள் என்ன செய்திருக்கீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு நாங்கள் வந்து அதை அது சம்பந்தமாக ஜனாதிபதி அந்த இடத்துல பேசினாருன்னு சொல்லி அப்போ கேபினட் பிரீஃபிங்கில் அவர் பேசுகிறார். அவர் பேசும்போது சொல்கிறார், අපිට මේ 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 ප්‍රිලිමිනරි තොරතුරුවක් අපිට හම්බෙලා තියෙනවා. ඒක ගැන අපි හොයනවා.
ம். ம்.
හොයනවා කියන්නේ අපි vigilantly we are vigilantly observing them.
ம்.
இந்த இந்த சரியான இங்கிலீஷ் வேர்ட் அவர் பாவிச்சது vigilantly observing them.
ம்.
அவர் இன்டகிரேட்டிங் them என்று சொல்லியும் இல்லை, இன்வெஸ்டிகேட்டிங் them என்று சொல்லியும் இல்லை, ஃபாலோவிங் them என்று சொல்லியும் இல்லை, we are going to arrest them என்று சொல்லியும் இல்லை.
ம். கவனித்துக் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் எங்களோட பாதுகாப்பு படையினரும் புலனாய்வு பிரிவினரும் அவங்கள மிகவும் கவன மிக கவனமாக மிக விழிப்பாக அவங்கள பா பார்த்துக்கிருக்காங்க.
ஒரு விழிப்பு விழிப்புடன். ம். ம்.
இந்த ஆறு வருடங்கள் இதுவரைக்கும் அவங்க எந்த சட்டத்துக்கு முரணான எந்த விஷயங்களும் செய்யலை. அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு உரிய சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து அவங்க பாவிக்கிற வசனம் என்னென்னா அந்தவாது, அந்தவாத கண்டாயமாக.
ம்.
அப்போ அந்தவாதி என்று சிங்களத்தில் சொல்கிற சொல் வந்து அது தமிழில் தீவிரவாதி அல்ல, இங்கிலீஷில் டெரரிஸ்ட் அல்ல.
ம். ம்.
அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால் கண்மூடித்தனமாக ஒரு கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள்.
ம்.
அந்த வகையில் என்ன ஒரு அந்தவாதின்ற ஒரு சிங்களால் சொன்னால் நான் சந்தோஷப்படுறேன்.
ம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரிலும் மேலான நபியுடைய கோட்பாடுகளை கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடியவர்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில் அவங்க ஒரு அந்தவாதின்னு தான் சொல்கிறாங்களே தவிர திரஷ்டவாதி என்று சொல்லி அவங்க சொல்லலை, திரஷ்டவாதின்னு அவங்க சொல்லலை, ஒரு அந்தவாதின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ பெட்டிகுலோக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து ஆற்றிய உரையிலும் கூட නබිතුමා කියපු නැති දෙයක් එක්කෙනෙක් කියනවා නම් ඒක ගැන අපිට කොම්ප්ලේන් ඇවිල්ලා තියෙනවා නම් ඒක ගැන අපි බලන්න ඕනේද නැද්ද?
முகமது நபி சொல்லாத ஒரு விடயத்தை ஒருவர் செய்வாராக இருந்தார் என்று ஒரு முறைப்பாடு வந்தால் அது பற்றி நாங்கள் விசாரிக்கத்தானே வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஒரு அவர் கேட்டார்.
ம்.
அது வந்து ஒரு ஒரு ஜனாதிபதிக்குரிய ஒரு மு முழுமையான அறிவு அறிவும் பண்பும் ஒரு அவர் அந்த பாதையில் மிகவும் அதில் ஆரம்பத்திலிருந்தே அவர் ப பயணித்து நாகரிகமான ஒரு பேச்சு.
ஒரு நாகரிகமான ஒரு பேச்சு, ம்
ஏனென்றால் அவர் ஆரம்பத்திலிருந்தே அவர் பயங்கரவாதியாக பார்க்கப்பட்ட ஒரு ஆள், ஜேவிபியாக பயங்கரவாதியாக பார்க்கப்பட்டு எப்படியெல்லாம் மக்கள் இப்போ அபாண்டங்கள் செலுத்துவாங்க, எப்படியெல்லாம் ஒருவரை குற்றவாளியாக்க முனைவாங்கன்றதை தெரிஞ்சு ஒரு மெச்சுவர்டான ஒரு ஆளுன்ற அடிப்படையில் அவர் மிக அழகாக சொன்னார்.
ம் ம்
அதை நான் கடுமையாக வரவேற்கிறேன். அதுக்கு பின்னால் கூட அவங்க என்ன செய்யலை, எந்த விதமான ஒரு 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 சட்டத்துக்கு முரணான எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செய்யவும் இல்லை, எங்களை விசாரித்தவங்க செய்யவும் இல்லை, அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் செய்யவும் இல்லை.
இப்பவும் வராங்களா?
நான் நினைக்கிறேன் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு பிறகு வரல, எலெக்ஷனுக்கு பிறகு வரல, ஆனால் எனக்கிட்ட வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு பிறகு எனக்கிட்ட வரல.
ம் ம்
ஆனால் என்னோட சார்ந்தவர்களை அவங்க விசாரித்தாங்க, நான் வேலை செஞ்ச இடங்களுக்கு போய் விசாரித்தாங்க, இலங்கை பூராக முழுமையாக விசாரித்தாங்க. எந்த ஒரு விசாரணையிலிருந்தும் அவங்களுக்கு எந்த ஒரு துரும்பும் கிடைக்காத காரணத்தால் எனக்கு பற்றி அவங்க மிக ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்கன்றது தான் எந்த ரோல். எங்களை விசாரித்த அதிகமான கட்டங்களில் அவங்க அதை வெளிப்படையாகவும் சொன்னாங்க விசாரணை செய்த அதிகாரிகள். இதுவரைக்கும் நாங்கள் பார்த்ததில் இலங்கையில் உங்களை மாதிரி ஓ எந்த ஒரு தீவிரவாதத்திலும் பயங்கரவாதத்திலோ அடிப்படைவாதத்திலோ சிக்குண்டு எந்த ஒரு பிழையான இயக்கங்களோடு சோரம் போய் எந்த ஒரு நிதி மோசடிகள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கையா நிதி கையாடல்கள் வெளிநாட்டுடைய திட்டங்களை நிறைவேற்றுற எந்த ஒரு விஷயத்திலையும் சிக்கப்படாத ஒரு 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 கோட்பாடுன்னா உங்களோட கோட்பாடு தான் இருக்குதுங்கிறத அவங்க எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
மிக நீளமான ஒரு பேட்டி, மிக தெளிவாக பொறுமையோடு நீங்கள் எங்களோட கேள்விக்கு சந்தேகங்களுக்கு எல்லாம் விளக்கம் தந்திருக்கிறீங்க. மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் புதிது செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.